தாராவி பி எம் ஜி பி காலனி building எண் ஐந்து பி அருகில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ சஞ்சீவனி பால ஹனுமான் கோவிலில் பதினொன்றாவது ஆண்டு ஹனுமான் ஜெயந்தி விழா ஏப்ரல் பனிரெண்டாம் தேதி காலை பதினோரு மணிக்கு விமரிசையாக நடைபெற்றது. பகல் பனிரெண்டு மணிக்கு அபிஷேகம், அலங்கார பூஜையும் அதனைத் தொடர்ந்து ஒரு மணிக்கு அன்னதானமும் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் குருதேவ் ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர் வாழும் கலை அமைப்பு குழுவினரின் பக்தி பாடல்கள் இடம்பெற்று இருந்தது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக தென்மத்திய மும்பை மாவட்ட முன்னாள் பாஜக துணைத் தலைவர் எஸ் ஏ சுந்தர், மும்பை பாஜக செயற்குழு உறுப்பினர் ஜே ஆல்வின்தாஸ், தென்னிந்திய முக்குலத்தோர் மகாஜன சங்க முன்னாள் தலைவர் பி எஸ் பட்டத்தேவர், திருநெல்வேலி தட்சிணமாற நாடார் சங்க மும்பை கிளை சேர்மன் எம் எஸ் காசிலிங்கம் நாடார் ஆகியோர் கலந்து கொண்டனர். சிறப்பு அழைப்பாளர்களாக ஓம் சக்தி ஆன்மீக இயக்க மகாராஷ்டிரா தலைவர் சக்தி ராஜு, பொருளாளர் சக்தி சுந்தர், முன்னாள் மாநகராட்சி உறுப்பினர் அனுமந்தா நந்தபள்ளி, சிவசேனா சாக்கா பிரமுக் முத்துப்பட்டன், மும்பை தேவேந்திரகுல வேளாளர் சங்க தலைவர் பூமிநாதன், பாஜக பிரமுகர்கள் என் எஸ் வேலு, எஸ் பழனித்தேவர், விவேகானந்த ராஜா, ரமேஷ், முருகன், மகாராஷ்டிரா மாநில அதிமுக பிரமுகர் சீனிவாசன், காமராஜர் நினைவு பள்ளி துணை சேர்மன் மகேந்திரன் ராமராஜா, தேவர் முன்னேற்ற பேரவை பிரமுகர் சங்கரபாண்டியன், பெருந்தலைவர் காமராஜர் பவுண்டேஷன் தலைவர் செல்வன், மகாராஷ்டிரா சிட்டிசன் போரம் துணைத் தலைவர் என் வி குமார், இந்திய குடியரசுக் கட்சி அத்வாலை பிரிவு பிரமுகர் முருகேசன், பார்கவகுல சங்க பிரமுகர் தென்னரசு, டாக்டர் ஆம்ஸ்ட்ராங், வெள்ளத்தாய், மணி, மகாராஜன், செந்தில்குமார், மாரி சங்கர், பிரமோத், மாரி கிருஷ்ணன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். சிறப்பு விருந்தினர் மற்றும் அழைப்பாளர்கள் பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கப்பட்டனர். விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அருள் பிரசாதம் வழங்கப்பட்டது. இந்நிலையில் இன்று கோவிலுக்கு வருகை தந்த மும்பை பாஜக பொதுச் செயலாளரும் போரிவலி சட்டமன்ற உறுப்பினருமான சஞ்சய் உபாத்யாய்க்கு நிர்வாகிகள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். கோவிலில் சாமி தரிசனம் செய்த சஞ்சய் உபாத்யாய் குழந்தைகளுக்கு கதாயுதம் வழங்கினார். நிகழ்ச்சி ஏற்பாடுகளை மும்பை பாஜக தமிழர் பிரிவு பொதுச் செயலாளரும் அருள்மிகு ஸ்ரீ சஞ்சீவனி பாலஹனுமான் மித்ரமண்டல் தலைவருமான ஏ அக்னி பாண்டியன் வெகு சிறப்பாக செய்திருந்தார்.